திருவண்ணாமலை மாவட்டம் ஆவணி மாத பிரதோஷ தினத்தையொட்டி அருள்மிகு ஸ்ரீ வேதநாத ஈஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் மற்றும் பெண்கள் பங்கேற்று பரதநாட்டியம் சிறப்பித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த வேடந்தாவடி அருள்மிகு ஸ்ரீ வேதநாத ஈஸ்வரர் திருக்கோவிலில் நந்திக்கு ஆவணி மாத பிரதோஷ விழா நடைபெற்றது. இதில் நந்திக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி மற்றும் பால் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நந்தி பகவானுக்கு அருகம்புல், வில்வ இலை, சாமந்திப்பூ, மல்லி, கனகாமரம் ஆகிய பூக்களால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷ தினத்தின் பொழுது நந்திவர்மனை வழிபட்டால் நினைத்த அனைத்து காரியங்களும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பிரதோஷ விழாவில் ஏராளமான பக்தர்கள் ஆவணி பிரதோஷத்தினை நேரில் கண்டு தரிசனம் செய்தனர். அதையொட்டி பரதநாட்டிய நிகழ்ச்சியில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பரதநாட்டிய நிகழ்ச்சி நிகழ்த்தினர். இதனை வேடந்தாவண்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர்.
நம்ம உடல் நலம் நல்லா இருக்கும். இந்த சாக்கடை கை தட்டுவோமே. அன்னதான அறக்கட்டளை சார்பிலே உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதனால.